எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து தாத்தாவோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நீங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும், தாத்தா வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.
குரு பரமா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வரா தஸ்மஹி ஸ்ரீ குருவே குருவே நமக. குரு அகத்தீஸ்வராய நமக. குருவாக தன்வாழ்க, குருவே துணை. ஞானம் என்பது கடையில விற்கிற பொருள் அல்ல. அது வந்து நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த நெருப்பை, உள்ள மூலாதாரத்துல இருக்க நெருப்பு மேலே ஏத்துறதுக்கு தான் இந்த மந்திர சொல்கள். அதை ஏற்றி கொண்டு வந்து இதுல பார்த்தீங்கன்னா, அது வந்து நெத்திக்கு நேரம் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இருந்து ஒரு ஒளி தோணும். அந்த ஒளி சின்ன புள்ளி தான். அது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ரவுண்ட் ஆகி ஒரு ரூபா அகலத்துக்கு வரும். அந்த ஒரு ரூபா அகலத்திலிருந்து பிரகாசிச்சுன்னா வீடு நிறைய வெளிச்சம் இருந்தது மாதிரி ஒரு சின்ன தீபம் வந்தால் வீடு நிறைய வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சம் தான் ஞானம். அந்த ஞானம் தான் கடவுள். அந்த வெளிச்சம் தான் கடவுள். அதுக்குள்ள இருந்து ஒரு ஒளி தோணும். பார்க்க பார்க்க அதுக்குள்ள இருந்து ஒளி வேணும். அந்த ஒளிக்குள்ள உள்ள போய் விட்டு உள்ள போக போகதான், கடந்து போக போகதான் கடவுளை காங்க முடியும். இதை யாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. அதை வைராக்கியமா கடைப்பிடிக்கிறவன் தான் ஒரு சித்தன், ஒரு முனிவர், ஒரு யோகி, ஒரு ஞானி. இதை யாருக்கும் வந்துட்டு அவ்வளவு சீக்கிரம் வந்து இது வந்து கிடைக்கணும்னா ரொம்ப அருது. இதை வந்து சொல்றதுக்கு கூட வாய் கூசுவாங்க, இது சொல்லக்கூடாதுங்கிற சித்தர்களை சொல்லி நிறைய பழைய நூல்களை நான் படிச்சிருக்கிறேன். அது வந்து சொல்லக்கூடாது, தெய்வ ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது. அப்புறம் மூடி மூடி வச்சு அந்த ஓலைச்சுவடி பூரா செல்லரிச்சு ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. இப்ப அதுல இருந்து நான் கண்டுபிடிச்சது உங்க சில விஷயங்களும் உங்ககிட்ட சொல்றேன். குறுக்கு வழியில் நாடாம நெடுக்க வழியில ஒவ்வொரு மண்டலம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய செயல் வீரம் தவமானது ஏற ஏற உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். உங்க குடும்ப வளர்ச்சி ஆகும். வந்து இது நினைக்காம நீங்க இருந்துடாதீங்க. நினைச்சு குடும்பம் நல்லா இருக்கும். அதுதான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து கோடி கோடியா பணம் சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் அது வந்து சம்பாரிச்சது தெரியாது, போறது வேக வேகமா போகும். அல்வாவில் வந்து ஒவ்வொரு பீஸா கட் பண்ணி எடுத்தது மாதிரி செல்வம் வந்துட்டு அதை செலவு பண்ண ஒண்ணுமே இல்லையா. ஒருத்தங்கிட்ட கையெழுத்து போட்டு அது வந்து நமக்கு செல்வம் உடைய போகுதுன்னு தெரிஞ்சா அதை வட்டி குட்டியமா போட்டு வந்து நம்ம செல்வத்துல முக்கால் வாசி எடுத்துட்டு போக வட்டியோட கொண்டு வந்து கணக்கு காட்டுவான். அதான் செல்வம் போறது தெரியும், வர்றது தெரியாது. அப்ப வந்து ஒரு மாடு வாங்கினோம், மாட்டை வளர்ந்தோம், பால் கறந்தோம், 10 பேர்த்துக்கு ஊற்றணும், 10 ரூபா மிச்சமாச்சு. அப்படி இருந்து ஒரு மாடு வாங்கணும். அப்படி அப்படியே சனஞ்சனமா பட்டி சேர்க்கிறது தெரியவே தெரியாது.
அதே பட்டி பாதி பிரிச்சு வித்தா உடனே தெரியும் வெளியே. அது மாதிரியே வந்து அது மாடு வளர்க்குறோம்னா சாணம் கிடைக்கும், கோமியம் கிடைக்கும், பால் கிடைக்கும், தயிர் கிடைக்கும், வெண்ணெய் கிடைக்கும், நெய் கிடைக்கும். இத்தனையும் அந்த பாலுக்குள்ள இருக்குது. அந்த பால் அமிர்தம் இருக்க இடம் என்ன, அதுதான் நம்ம இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அந்த அமிர்தம் இருக்க இடம் எந்த இடத்துல இருந்து அந்த அமிர்தம் வந்து ரத்தம் பாலாக மாறுது, அதுதான் வந்து ஞானத்துல வந்து அதை வந்து சொல்லுவாங்க. அது வந்து அமிர்தம் சுரக்குது அப்படின்னு சொன்னா அந்த அமிர்தம் ரத்தம் வந்து அந்த அமிர்தமா மாறணும். அதுக்காக இந்த பாடுபட்டுட்டு கிடக்குறோம். அமிர்தமா மாறிட்டா நம்ம வந்து நீரோடியான வாழலாம். எத்தனையோ தெரிஞ்சுக்கலாம். அந்த கலியுகத்துல கடைசி வரைக்கும் தெரியலாம். எப்படி ஒரு மனுஷன் அழிய போறவங்க கூட பாத்துக்கலாம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி கண்ணாடியா மாறிடும். அந்த அமிர்தம் உங்க காலத்துல கண் திறந்தாலே கடவுள் முன்னாடி வந்து இருப்பார். வந்து ஒண்ணுமே வேலை வெட்டி இல்லாத உட்காந்துக்கிட்டே சோறு தின்னுட்டு இருக்கவனுக்கு ஒரு சின்ன வேலை கொடுத்து பாருங்க, அவன் செய்யவே மாட்டான். அதே ஒரு ஞானிக்கு வேலை கொடுத்து பாருங்க, அந்த அந்த வேலை எவ்வளவு நேரம் ஆனாலும் உட்காந்து அழகா செஞ்சு கொடுத்துட்டு போவான். வசதியானவன் தின்னுட்டு உட்காந்துட்டு இருக்கான், சேர்ல பார்த்துட்டு டிவி பார்த்து செல்ல பார்த்து இருக்கவனுக்கு அந்த வேலை கொடுத்து பாருங்க, செய்யவே மாட்டான். அதே ஒரு வேலை தொழிலாளிக்கு கஷ்டத்துல இருக்கிறவனுக்கு அவனுக்கு அந்த வேலையை கொடுத்து பாருங்க, அது உடனே ஒப்பாரமா கரெக்டா செஞ்சு சுத்தபத்தமா செஞ்சு கொடுத்துட்டு போவான். அவன் யாரு வந்துட்டு ஞானியா, சித்தனா, முனிவனா? கிடையவே கிடையாது. அந்த தெய்வ பக்தி உள்ள இருக்கிறவங்க கிட்ட அந்த வேலை கொடுத்தா கரெக்டா நடக்கும். அதுக்காகத்தான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த ஞானம் என்பது இருக்கணும். ஞானம் இல்லாத வீடு சுடுகாடு மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ள உள்ள ஏறி மிச்சா ஒருத்தர் அடிச்சிட்டு இருப்போம், ஒருத்தர் பேசிட்டு இருப்போம், புள்ள விட்டு கதகதன்னு இருக்கும். நம்ம போயிட்டா அமைதியாயிரும். அது மாதிரியே நம்ம தாயை கண்ட உடனே நம்ம குழந்தைங்க எவ்வளவு ஆவலா ஓடி வருதோ அது மாதிரி நம்ம மக்கள் எல்லாம் நல்ல முறையா இருப்பாங்க. அதுக்காக ஞானத்தை நாங்க போதிக்கிறோம். கேட்கிறவங்க கேளுங்க, கேட்காதவங்க விட்டுட்டு போங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. இப்ப நான் அந்த சத்துடைய தீட்சை வரைக்கும் தான் நான் பேசுவேன், என்னால் பேச முடியல. என்னன்னா அந்த மௌனத்துல இருக்கிறதுனால வந்து மௌனம் ஓடிட்டு சர ஓடிட்டு இருக்கிறதுனால பேச முடியல ஐயா. இப்ப நான் வந்து முதவே ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவுக்கும் என்னுடைய குரல் வந்து குரல் வளமும் மாறிடுச்சு என்ன. அதனால நீங்க கரெக்டா அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணி என்ன போல் நீங்க வாழணும். நான் கண்ட இன்பம் வையகமே பெறட்டும். அது மாதிரியே நமோ நாராயணா நமோ நாராயணன் சொன்ன மாதிரியே நம்ம வந்து உலகத்துக்கு தெரிஞ்சபடியே நமோ நாராயணன் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு இங்க வந்து சிவனுடைய மந்திரம் சக்தியுடைய மந்திரம் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். நீங்க நல்ல முறையா அதை வந்து இது பண்ணி தவம் பண்ணி நீங்க நல்ல சிறவும் சிறப்புமா வாழுங்க, நல்ல முறையா இருக்கணும். சிவசிவா சிவசிவா சிவசிவா.
இந்த மந்திரத்தை கவனமா கேட்டுக்கோங்க. உம் ஓம் உம் அங், ஓம் உம் அங், ஓம் உம் அங் நம அப்படின்னு லாஸ்ட்ல நம சொல்லணும், முன்னாடி ஓம் சொல்லணும். அப்படின்னா தான் அந்த மந்திரம் பூர்த்தி ஆகும். அதை மட்டும் வாழை விட்டுட்டு கழுத்தை மட்டும் பிடிச்சிடாதீங்க, கழுத்தையும் பிடிங்க வாழையும் பிடிங்க, அந்த மந்திரம் நின்று பேசும். இது வந்து இந்த மந்திரம் சொல்லும்போது உங்க மூலாதாரத்தில் இருக்க நெருப்பு மேலே ஏறி சனந்தனமா மேலே வரும். ஒளி உண்டாக்குறது இந்த மந்திரம், சக்தியுடைய மந்திரம். சக்தின்னு சொன்னாலும் நெருப்பு, சிவன் சொன்னாலும் மண்ணு. இந்த மண்ணும் தண்ணியும் சேர்ந்தா தான் அந்த இடத்துல பயிர் முளைக்கும். அது மாதிரி உங்களுக்கு நான் சொல்றேன். முதல் சிவனுடைய மந்திரத்தை சொல்லியிருக்கேன், இப்ப சக்தியுடைய மந்திரம் சொல்றேன். இப்ப நீரும் நெருப்பும், நீரும் நெருப்பு இருந்தா தான் சோறு வேகம் சாப்பிட முடியும். அது மாதிரியே மண்ணும் தண்ணீர் இருந்தா தான் அந்த இடத்துல செடி முளைக்கும். அது மாதிரியே இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அறிகுறி காட்டும். இது வந்து பயந்துக்கிற வேண்டாம், நல்ல முறையா பண்ணுங்க. கொஞ்சம் கிருகிருப்பெல்லாம் வரும், அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மேலே ஏறும், அது இறக்குறதுக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மாதிரி செஞ்சுட்டு வாங்க, நல்லா இருக்கலாம். எனக்கு வந்து இப்போ ஒரு 500 பவுன் வரைக்கும், 500 650 பவுன் வரைக்கும் வந்தது. எனக்கு உடனே பார்க்கணும், தீட்சை வேணும்னு கேட்டேங்க. ஒரு ஆள் வர கிடையாது. இது வந்து நன்மையானது ஐயா. நன்மையானதை கொண்டு போய் கொடுத்தோம்னு யாரும் வாங்க மாட்டாங்க. இதே வேற ஒண்ணு தீமையானதை கொடுத்து பாருங்க, எனக்கு ஒண்ணு கொடு, என் மகனுக்கு ஒண்ணு கொடு, என் தங்கச்சிக்கு ஒண்ணு கொடு, தாய்க்கு ஒண்ணு கொடு, அப்படி வாங்கிக்குவாங்க. இது நன்மையானது யாரும் வாங்க மாட்டாங்க. அது மாதிரியா உடம்புக்கு நல்ல உணவு வந்து கசப்பு, துவப்பு, இனிப்பு இந்த மூணும் இருக்கும். அதே வந்து இனிப்பவே நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புல சர்க்கரை வந்துடும். கசப்பவே வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நோய்களை குணமாகும். அதே துவப்பே சாப்பிட்டுட்டு இருந்தா நல்ல பலம் கிடைக்கும். அதனால மூணையும் பிரித்து சொல்றேன். நீங்க நல்ல முறையா இந்த இனிப்பு எடுத்துக்கோங்க. இந்த இனிப்புலேயே வந்து துவப்பு கலந்த இனிப்பு, அது நல்லா இருக்கும். என்ன தனி இனிப்பு மட்டும் கிடையாது, துவப்பு கலந்த இனிப்பு. அப்போ வந்துட்டு இந்த இந்த அமிர்தம் உங்களுடைய உடம்பு நல்ல திடகாத்தமாக நல்லா இருக்கும். ஒரு யாரும் ஒரு பனைமரத்துல ஏறி கல் குடிக்க போறவங்களுக்கு இங்கிருந்து 100 அடி ஏறினா தான் கல் கிடைக்கும். தென்னை மரத்துல இருந்து தேங்காய் போட போறவங்களுக்கு 100 அடி ஏறினா தான் தேங்காய் கிடைக்கும். அது மாதிரியா நம்ம வந்து தெய்வத்தை பார்க்கணும் சொன்னா கொஞ்சம் கஷ்டப்படணும், வைராக்கியமும் வேணும். நம்ம அதுக்காக வைராக்கியம் சொல்லி தொழிலை விட்டுறாதீங்க, வியாபாரத்தை விட்டுறாதீங்க, பொழப்ப விட்டுறாதீங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு சன்னதானமா செஞ்சுட்டு வாங்க, நல்லா இருக்கும். அதைத்தான் நான் சொல்ல முடியும். சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.